தஞ்சாவூர்லேருந்து வந்திருக்கேன். ஏன்னா நிறைய இஸ்லாமிய நண்பர்களோட தான் பழகிட்டு இருக்கேன். இப்போ தொழில் ரீதியாகவும் எல்லா ரீதியாகவும் அவர்களுடைய இல்லத்தில் சிலது பார்க்கும்போது இந்த 786ன்னு ஒரு சின்ன ஒன்று குறிக்கப்பட்டிருக்கு இல்லையா, அது என்ன அர்த்தம்? அதுக்காக ஏதாவது இஸ்லாமிய மதத்தில் அது குறிக்கப்பட முக்கியமாக தேவைப்படுதா? அது இல்லை அதோட என்ன கருத்து எனக்கு தெரிஞ்சுக்கணும். அதை பற்றி கொஞ்சம் விளக்கம் சொல்லுங்கய்யா. நன்றி.
அதாவது முஸ்லீம்கள் வந்து திருமண பத்திரிகை அடிச்சாங்கன்னு வைங்க, அதுல 786 786ன்னு போடுவாங்க. தபால் எழுதுனாலும் அப்படி போடுவாங்க. ஒரு நோட்டீஸ் அடிச்சா கூட, மார்க் சம்பந்தமா அடிச்சா கூட 786ன்னு போட்டுக்குருவாங்க. கடை கணக்கு எழுதுவாங்கல்ல, அந்த நோட்டு புக் எடுத்தாலும் முதல் பக்கத்துல 786 என்ன செய்வாங்க, எழுதுவாங்க. அந்த ஊனா மாதிரி போடுவீங்கல்ல இந்துக்கள்ல, அந்த மாதிரி ஒரு அடிப்படையில் என்ன செய்வாங்கன்னு கேட்டா 786ங்கிறத முஸ்லீம்கள் பரவலா பயன்படுத்துறாங்க. ஆனா அதுக்கு Islam த்துக்கு சம்பந்தமே இல்லை. 786க்கு 786ன்னு அர்த்தம், வேற ஒரு அர்த்தம் கிடையாது. 7க்கு 7ன்னு அர்த்தம், 8க்கு 8ன்னு அர்த்தம், 6க்கு 6, அது ஒரு நம்பர், அவ்வளவுதான். இது எதனால வந்துச்சுன்னு கேட்டா, நாங்க எந்த ஒரு காரியத்தை துவங்குவதாக இருந்தாலும் பிஸ்மில்லா, அல்லாவின் பெயரால் அப்படின்னு நாங்க துவங்கணும். ஒரு கடையை திறக்கிறோம்னு வைங்களேன், நம்மளா திறந்துடாம அல்ல நீ நான் தான் திறக்க முடியும், பிஸ்மில்லான்னு சொல்லி என்ன செய்வோம், திறக்க வேண்டும். சாப்பிடுறோமா, பிஸ்மில்லான்னு சொல்லி சாப்பிடணும். அது மாதிரி எந்த ஒரு காரியத்துல ட்ரெஸ் போடுறோமா, பிஸ்மில்லான்னு சொல்லி ட்ரெஸ் போடணும். காலில் செருப்பு மாட்டுறோமா, பிஸ்மில்லா இறைவன் பெயரால் அப்படின்னு சொல்லி எல்லா காரியத்தையும் அல்லாவின் பெயரால் அல்லாவின் பெயரால் நாங்க ஆரம்பிக்கணும்னு ஒரு கடமை இருக்குது. அந்த அடிப்படையில ஒரு தபால் எழுதுறோம்னு வைங்களேன், அதுவும் அல்லாவின் பெயரால் நாங்க ஆரம்பிக்கணும். அதுக்கு என்ன பண்ணி விட்டாங்கன்னு கேட்டா, இந்த எழுத்துக்களுக்கு நம்பர் கொடுத்துன்னு ஒரு கலை இருக்கிறது, நியூமராலஜிம்பாங்க அதை. அதாவது எழுத்துக்களுக்கு நம்பர், ஏ கீத்தனை, பி கீத்தனை, சி கீத்தனை ஒவ்வொரு எழுத்துக்கு ஒரு நம்பர் கொடுத்துருவாங்க. அந்த நம்பரை கொடுத்துக்கிட்டு அந்த பெயரியல், அதுக்கு பேர் பெயரியல்னு பேரு, பெயரியல்னு ஒரு அமைப்பை ஒரு கணக்கை கண்டுபிடிச்சி ஒவ்வொரு எழுத்துக்கும் நம்பர் கொடுப்பாங்க. அந்த நம்பரை போட்டு கூட்டுவாங்க. கூட்டி வந்து அதுக்கு ஒரு கணக்கு சொல்லி, இந்த நம்பர் உனக்கு ராசி இல்லை, உனக்கு 7ஆம் நம்பர் வருது, 8ஆம் நம்பர் வர்றதுனால ஒரு ஏயை சேர்த்துக்க அப்படின்பாங்க. உதாரணமா வந்து இப்ப ஜெயலலிதாண்ட ஒரு முதல்வராக இருந்தாங்கல்ல, ஜெயலலிதான்னு போட்டாங்க, கடைசியில் ஒரு ஏ போட்டிருந்தாங்க. ஒருத்தன் என்ன பண்ணிட்டான், ஒரு ஏ போட்டா டோட்டல் கணக்குல தெளியா மாட்டேன், 2 ஏ போடுங்கன்னா பின்னாடி ஜெயலலிதாண்டு இப்படி நீட்டணும்னு போட்டான். அதுக்கு பிறகு அந்த அம்மாவுக்கு வந்து அந்த ஒரு கை கொடுக்கல, அது 2 ஏ போட்டதுனால அது நன்மை செஞ்சு அதை செய்யல, சும்மா என்னத்தையா உளறி விடுவாங்க. அந்த மாதிரி காரியம்னு நடந்துச்சு. அந்த மாதிரி என்ன பண்ணிட்டாங்கன்னு கேட்டா, அரபி எழுத்து இருக்குல்ல, அதுக்கு நம்பரை போட்டாங்க. எங்க உள்ள கிறுக்கணுவோம், பிஸ்மில்லாண்டு பீண்டு ஒண்ணு இருக்கு, இஸ்ன்னு ஒண்ணு இருக்கு, பிஸ்மி மீண்டு ஒண்ணு இருக்குது. இதுக்கு எத்தனை, இதுக்கு எத்தனை, இதுக்கு எத்தனை போட்டு மொத்தமா கூட்டினா 756 வருது. நம்ம ஏன் பிஸ்மில்லாண்டு கஷ்டப்படணும், 756 போட்டுருவோமே பிஸ்மில்லான்னு போட்டு பெருசா எழுதுறதுக்கு பதிலா சுருக்கமா என்ன செஞ்சிருவோம், அந்த பிஸ்மில்லாவுக்கெல்லாம் ஒரு நம்பரை கொடுத்து டோட்டல் பண்ணா என்ன வருதான், 786 வருதான். 786 போடுவோமே இப்படி போட்டுக்கிட்டு தான். ஆனால் எழுத்துக்களை எழுத்துக்களுக்கு யூஸ் பண்ணணும், எண்களை எண்களுக்கு யூஸ் பண்ணணும். நம்பர் வந்து எண்றதுக்கு உள்ளதுதான், அது வந்து ஒரு கருத்தை சொல்லாது. அப்ப இப்படி போனுச்சுன்னா என்ன ஆகணும், அஸ்ஸலாமு அலைக்கும்ங்கிறோம்ல, அதுக்கு பேர் 506ன்னு சொல்ல வேண்டியது. அப்புறம் அஸ்ஸலாமு அலைக்கும் நம்பர் போட்டு கூட்டினா எவ்வளவு வரும், 506 வரும். 506 அவர் 506 நல்லா வரும் கேட்கறதுக்கு நல்லா இருக்காது. ஒரு ஆளுக்கு இஸ்மாயில் பேர் இருக்குன்னு வைங்க, அவருக்கு டோட்டல் நம்பர் பண்ணி என்ன 423 ஒத்துக்கிறார், அவரு ஒத்துக்கிற மாட்டாரு. அவர் இஸ்மாயில் தான் இஸ்மாயில் தான் கூப்பிடணும், இப்ராஹிம்னா இப்ராஹிம் தான் கூப்பிடணும். அதுக்கு ஒரு நம்பரை போட்டு உடனே நான் கைதியான்னு கேட்பாரு. நான் என்ன ஜெயில் கைதியாடா, ஜெயில் கைதியா நம்பர் போடுவாங்க. அவங்களுக்கு பேர்லாம் தெரியாத காரணத்தினால நம்பர் போட்டு கூப்பிடுவாங்க. நான் என்ன சிறைச்சாலை கைதியான்னு கேட்பாங்க. அதனால நம்பரை போட்டு இந்த மாதிரி கூப்பிடுறதுங்கிறது நல்ல பழக்கம் இல்லை. யாரோ அறிவியினர்கள் இப்படி உண்டாக்கி எது கஷ்டப்படுறீங்க பிஸ்மில்லான்னு 756 ஷார்ட் ஹேண்ட் பிஸ்மில்லா, இது ஷார்ட் ஹேண்ட் பிஸ்மில்லான்னு போட்டாங்க. அது இது எதனால வந்துச்சுன்னு கேட்டா, இந்தியில ஒரு சினிமா எடுத்தாங்க. இது எதனால பரவணுச்சுன்னு கேளுங்களேன். சினிமா வச்சுதான் எங்க ஆளுக்கு Islam த்தை அறிஞ்சிக்கிறாங்க. சினிமாவில் ஒரு படம் எடுக்கும் போது அமிதாப் பச்சன் அதுல ஒரு கதாநாயகன் நடிப்பான். அவனை வந்து அவன் ஜெயில் கைதி, அவனுக்கு நம்பர் 786. கைதிக்கு நம்பர் கொடுப்பாங்கல்ல, ஒரு அலுமினிய பிளேட்ல நம்பரை எழுதி கழுத்துல மாட்டிருப்பான். அவனை துப்பாக்கினால சுடுவாங்க. கரெக்டா அந்த 786ல பட்டு அதை காப்பாத்தின அவரை. அதை அவரை நெஞ்சில படுறத அப்படி சினிமாவில காட்டுவானா, 756 நல்ல நம்பரு, இப்படி பரப்பி விட்டானுவ. அதே மாதிரி Tamil ல என்ன செய்யுது, ஒரு படத்துல வந்து ரஜினிகாந்த் படம் நினைக்கிறேன், அதுல 756 மூட்டை தூக்குற மாதிரி வருவார் போல. அதுல அவருக்கு நம்பர் 756, யாரு கிடைக்கான பொருள் கிடைச்சு போச்சு, இப்படி பரப்பி விட்டானுவ. ஆனா இதுக்கு சில சம்பந்தம் கிடையாது. வழங்குதா? 756 போட்டா அது பிஸ்மில்லாவா ஆகாது. பிஸ்மில்லான்னு போடு, இல்ல அல்லாவின் பெயரால்னு போடு, அது ஏன் 756 போடுற? அப்ப 786 என்று போடுவது வந்து நபிகள் நாயகம் சொல்லி தந்தது கிடையாது. Islam த்தில் உள்ளதுல Quran அப்படி சொல்லப்படல. நம்ம நாட்டில் உள்ள சில அறிவியினர்கள், முஸ்லிம் அறிவியினர்கள் இவங்கெல்லாம் உண்டாக்கிட்டு நினைச்சிட்டாங்க, 756 உண்டாக்கிட்டாங்க. அப்படி ஒரு புனிதம் கிடையாது, அது ஒழிக்கப்பட வேண்டியது. நாங்கள் பிரச்சாரம் செய்து நிறைய மாத்திட்டோம் அதை.